ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லாஸ்ட் வீக் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்தது. அம்மா வீட்டிலேருந்து அப்படியே பெங்களூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேக் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. ஊர்லேருந்து வரப்போ பார்த்திங்கன்னா பாதி தான் எடுத்துகிட்டு வந்திருப்போம். திரும்பி ரிட்டன் கிளம்புறப்ப அதுலேருந்து டபுள் மடங்காக இருக்கும். அம்மா வீட்டிலேருந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாமே எதுவுமே எடுத்து வைக்கல. லக்கேஜ் மட்டும் இவ்வளோ இருக்குது. அப்படியே வந்து வீட்டிலேருந்து எல்லாருமே கிளம்பியாச்சு. ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாலு நாள் லீவுக்காக வந்திருந்தாங்க ஊருக்கு. சரி ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆச்சு ஊருக்கு வந்து. சரி ரிட்டன் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு முன்னாடியே வந்துட்டா. நான் அம்மா கூடயே இருந்துட்டா. இப்போ அம்மா விட்டு போகிறப்ப அம்மாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. மம்மி மம்மின்னு சொல்லி அம்மா கூடயே இருந்தா. இவளுக்கும் வந்து வரக்கு மனசே இல்லை. சரி ஊருக்கு போயிட்டு அப்புறம் வந்துக்கலாவா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வந்துட்டோம். நானும் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து என்னோடய சாரீலேருந்து மேக்ஸி ரெடி பண்ணி போட்டிருந்தோம். என்னோடய ஃபஸ்ட் சிஸ்டர் மேரேஜுக்கு வந்து எடுத்திருந்த சாரீ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருந்துச்சு, யூஸ் பண்ணவே இல்லை. சரி ஓகே இதில் மேக்ஸி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியிருந்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு போகிறப்ப கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நான் வந்து ரீசெண்ட் டேஸில் செவ்வாய்க்கிழமை ஃபாஸ்டிங் இருக்கேன் அப்படிங்கிறனால கோயிலுக்கு வந்து போகிறதில்ல, எப்போவுமே வீட்டில் தான் சாமி கும்பிட்றேன். சரி இன்றைக்கி முத்துக்குமார் சுவாமி மலை கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு ஏரியா சைடில் ரோடு எல்லாமே புதுசாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டிராஃபிக் எதுவுமே இல்லை. கொஞ்சம் சீக்கிரமாகவே போன மாதிரி இருந்துச்சு. சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர்ஸில் தான் இருக்குது. பட் நான் இப்போ வரைக்கும் ஒரு டைம் கூட இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா போனதே கிடையாது. சின்ன வயசுலேருந்து பெருசாக கோயிலுக்கு போனதே இல்லை. குலதெய்வ கோயிலுக்கு மட்டும்தான் போவோம். சரி இன்றைக்கி இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். இந்த கோயில் எப்படி இருக்கும், எந்த பக்கம் இருக்குன்னு கூட தெரியாது. போகிற வழியில் பார்ப்போம் கோயில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். சரி இந்த டைம் போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். உள்ளே போனதுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கடையில் வந்து பூக்கடையெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் வந்து இது எல்லாமே எதுவுமே வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பழெல்லாம் எதுவுமே வாங்கிட்டு வரல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். உள்ளே போனதுமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. கரெக்டாக அந்த அன்றைக்கி வந்து பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பழம் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து ஒரு கூடையில் கொடுத்தாங்க. வாங்கிட்டு அப்படியே முதல்ல வந்து விநாயகர் சாமி கும்பிட்டு தான் அப்படியே மேலே போயிருந்தோம். ரெண்டு இதாக வந்து விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடி வந்து இந்த பக்கம் ரெண்டு பக்கம் வச்சுருந்தாங்க. போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டு அப்படியே மேலே போகணும். தம்பி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்ததுலேருந்து அப்பா கூடயே தான் இருக்கான். நாலு நாளாக அப்பா விட்டு நவர்றதே இல்லை. என்கிட்டலாம் சுத்தமாக வரவே இல்லை. சரி ஃபஸ்ட்டு கோயில் வந்து ஃபுல்லாக சுற்றி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே சுற்றி வந்துட்டு இருந்தோம். பிரதோஷம் அப்படிங்கிறனால சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக பூஜை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அபிஷேகம் அலங்கார பூஜை எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அதுக்கும் நம்ம சுற்றி வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சுற்றி வந்துட்டு இருந்தோம். பொறுமையாக சாமியெல்லாம் கும்பிட்டு இருந்தோம். பாப்பா தம்பி அந்த பக்கம் போய் எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. தம்பி கீழே இறக்கிட்டோமோ இல்லையோ பயங்கரமாக ஓட்டம் பிடிச்சிட்டாரு. எங்கே கீழே அங்கே எங்கேயும் ஓடிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா பாதி தூரத்தில் எடுத்துக்கிட்டாங்க. அப்படியே போயிட்டு அலங்கார பூஜை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தோம். நந்திக்கு வந்து முன்னாடி அலங்கார பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
எங்கள் ஊர்லேருந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. ஏன்னா இந்த ஊரில் யார் யார் இருக்காங்கன்னெலாம் எங்களுக்கு சுத்தமாக தெரியாது. பெருசாக நான் வந்து எங்கேயுமே வந்ததில்லை. சின்ன வயசுலேருந்து ஹாஸ்டல் அப்படிங்கிறனால ஹாஸ்டல்லையே இருந்துட்டோம். பெருசாக எந்த கோயிலுக்கு வந்து போகவே முடியல. நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேயே ஹாஸ்டலுக்கு போயிட்டேன். ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த்து மூணு வருஷம் ஹாஸ்டலில் இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போனாலும் காலையில் போனால் ஈவினிங் தான் வருவோம். வேறு எங்கேயுமே போக முடியாது. காலேஜ் ஹாஸ்டல், காலேஜ் முடித்ததும் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் மேரேஜ். ஸோ எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக போகவே இல்லை. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிட்டுருக்கேன். அப்போவுமே நான் சொல்லுவேன் ஹஸ்பண்ட் கிட்ட, மேரேஜ் பண்ணிட்டு ஊரை சுற்றலான்னு பார்த்தா எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்க, வீட்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட அடிக்கடி சொல்லுவேன். நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கலையான்னு சொல்லுங்கள். அம்மா வீட்டிலேருந்து எங்கேயுமே சுற்ற முடியல, கல்யாணம் முடிச்சும் சுற்ற முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் தனியாக வந்து பாலமுருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணி முத்துக்குமார் சாமி மலையில் அப்படியே இந்த பக்கம் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு தனியாக அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து அதை பார்க்கவே இல்லை. சரின்னு சொல்லி நாங்கள் இங்கே முடிச்சுட்டு தான் அங்கே போவாங்க அப்படின்னு சொல்லி இங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து நான் அந்த பக்கம் சரி பாப்பா தம்பி அந்த பக்கம் ஓடிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி போனப்போ தான் கேட்டேன், அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் அர்ச்சனை பண்ணுறதுக்காக போனோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்மளால் பொறுமையை வந்து கடைப்பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த பக்கம் வந்துட்டோம். உள்ளே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் போ வந்திருக்கேன் அப்படிங்கிறனால எல்லா சாமியுமே போய் பக்க பக்க முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுருந்தோம். எங்கே போய் எந்த சாமியை முதல்ல கும்பிடணும் அப்படிங்கிறதே தெரியல. இந்த கோயில் முத்துக்குமார சுவாமி கோயில். அங்கே போய் அப்படியே முருகரே கும்பிட்டு அப்படியே வந்து கீழே வந்துட்டோம். வந்துட்டு நானும் பாப்பா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிளம்பிட்டோம். அர்ச்சனை பூத்தட்டை வந்து அப்படியே வந்து கடையில் கொடுத்துட்டு அவங்க வந்து கவரில் போட்டு கொடுத்தாங்க. அதையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே வந்து கொடுத்தோம். இங்கே வந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா லெமன் வச்சுருந்தாங்க. அம்மா ஜூஸ் போடுறதுக்கு லெமன் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அங்கேருந்த பாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா கீழே லெமன் வச்சுருந்தாங்க. அதை எடுத்து பாப்பா கையில் கொடுத்துருந்தாங்க. அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு செம்ம இதுதான். பாப்பா கேட்டதும் தம்பிக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒவ்வொருத்தராக கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த பாட்டிக்கிட்ட இருந்து பாப்பா வந்து ஒரு மூணு லெமன் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தா. அப்படியே வாங்கிட்டு கார் ஏறி கிளம்பியாச்சு. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அத்தையோட அம்மா வீட்டில் அங்கே வந்து வீடு வந்து வாடகைக்கு விட்டுருக்கோம். சரி அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா போகவே இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு, சிக்ஸ் மந்த்ஸ் மேலே ஆயிடுச்சு. தீபாவளி அப்போ போனது. ஆள் வந்து இப்போ குடியெல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் போகவே இல்லை. சரி அங்கேயும் போயிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பட்டையெல்லாம் போட்டு விட்டாச்சு. தம்பியும் கொஞ்சம் மேட்சிங்கில் தான் ட்ரெஸ் போட்டிருந்தான்.
தம்பிக்கு வந்து தூங்குற டைமும் ஆயிடுச்சு, பசியும் ஆயிடுச்சு. சரி ஓகே கரும்பு ஜூஸ் வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு இருந்தோம். நானும் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. சரி கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கிட்டு இருந்தோம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போட்டு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து தம்பி குடிக்க மாட்டான்னு நினச்சிட்டு ஒன்று மட்டும் வாங்கி பாப்பா தம்பி ரெண்டு பேத்துக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வாங்கியிருந்தோம். தம்பி கொஞ்சம் குடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவனுக்கு ஒரு ஜூஸ் பாட்டிலை வந்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜூஸ் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதை ஊற்றினோம். அவங்க அங்கேருந்து அவங்க பாட்டில் வாங்கி ஃபுல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊரில் மட்டும் தான் இந்த மாதிரிலாம் பார்க்க முடியும். குழந்தைகளை பார்த்தா அவங்களா கொடுக்கறது எல்லாமே எல்லா பக்கம் அந்த மாதிரி கிடைக்காது. அப்படியே போயிட்டு இங்கே வந்து நாலு வீடு கட்டி வாடகை கொடுத்துருக்கோம். இங்கே நாலு வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா குடி வந்துட்டாங்க. சரி அதையும் அப்படியே பார்த்துட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இங்கே வந்து நாங்கள் வரவே இல்லை. கணபதி ஹோமம் பண்ணப்போ தான் வந்து வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரவே இல்லை. சரி இந்த டைம் போயிட்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். எங்கேருந்து எந்த அளவுக்கு கல் எங்கே இருக்குது இதெல்லாம் கூட எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஹஸ்பண்டுமே வந்து இப்போ தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, எந்த எங்கேருந்து இந்த மாதிரி இருக்குது, இனி இங்கே என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே யோசிச்சுட்டு இருந்தோம். இந்த மாதிரி தோட்டத்தில் வந்து இருக்கிறது உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அம்மா வீடு தோட்டத்தில் தான். பட் இப்போவும் தோட்டத்துலேயே போய் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி நான் கொஞ்ச நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்படியே அங்கே அவங்க எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாப்பா வந்து எப்போவுமே பின்னாடி தான் இருக்க வருவா. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா நான் முன்னாடி இருக்கேன், உங்ககிட்டயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டால் சரி ஓகேவா அப்படின்னு சொல்லி முன்னாடி வச்சு கூட்டிகிட்டு வந்து குறை வச்சிட்டேன். அப்படியே போகிற வழியாக டீசல் அடிச்சிட்டா அப்படின்னா காலையில் மார்னிங் சீக்கிரமாக கிளம்புற கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டீசல் அடிச்சிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் கீழே இறங்குனாங்களோ இல்லையோ தம்பி வந்து அழுகிறக்க ஆரம்பிச்சிட்டேன், நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு போனதுமே வந்து பார்த்திங்கன்னா மாமா நைட் சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. கொத்து புரோட்டா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு கொத்து புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் அப்படியே சாப்பிட்ருந்தோம். நானும் பாப்பாவும் சாப்பிட்ருந்தோம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே தூங்க வச்சிட்டோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இங்கே வந்து குல்ஃபி கொண்டு வருவாங்க. சரி ஓகே கையோட குல்ஃபியும் வாங்கலாம், சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதே இல்லை. நான் வந்து பாப்பா பிறந்தப்பவோ இல்லை வயிற்றுல இருக்கிறப்போ இங்கே இருக்கிறப்போ குல்ஃபி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே நார்மலாக வந்து பக்கத்தில் இருக்கிற கடையில் வாங்குற குல்ஃபி தான், இந்த மாதிரி கொண்டு வந்து சாப்பிட்டது இல்லை. இங்கே வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொண்டு வருவேன்னு சொன்னாங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் இன்னும் ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்திருக்கிறப்ப கொண்டு வரல. வந்தோம் நாங்கள் பாதியிலே வந்து காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோமா அப்படின்னாங்க. சரி ஓகே இன்றைக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி எல்லோரும் சாப்பிட்டு நைட்டு தூங்கியாச்சு. அடுத்த நாள் காலையில் six thirty six forty five அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து வீட்டிலேருந்து எல்லாருமே பெங்களூர் கிளம்பிட்டோம். இந்த டைம் நாங்கள் நாலு பேர் மட்டும்தான், அத்தை மாமாலாம் யாருமே வரல. நாங்கள் நாலு பேர் மட்டும்தான் கிளம்பியிருந்தோம். போகிற வழியில் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிப்ஸ் வேணும், ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் பாப்பா போய் ஸ்நாக்ஸ் வாங்க போயிட்டாங்க. தம்பியும் நானும் கார்லேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சும்மா சும்மா இறங்கி ஏறிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கார்லேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. காலையில் சூரியன் வெயில் உதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நல்லா மூஞ்சிக்கு நல்லா வெளிச்சம் அப்படி இதாக கண்ணு கூசுகிற மாதிரியே இருந்துச்சு. சரி ஓகே சீக்கிரமாக கிளம்புனா சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் கிளம்பியிருந்தோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா சங்ககிரி கேம்பஸில் எங்கள் காலேஜ் இருக்க விவேகானந்தா, இது வந்து இன்னொரு கேம்பஸ் தான். நாங்கள் வந்து திருச்செங்கோடு நாமக்கல்லில் தான் படித்தோம், இளையம்பாளையத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா சங்ககிரியில் ஒரு கேம்பஸ் இருக்குது. எப்போவுமே போகிறப்ப இந்த காலேஜ் வந்து நான் பார்த்துட்டே இருப்பேன். அவ்வளோ ஒரு சந்தோஷங்கள், மெமரிஸ் எல்லாமே வரும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வரைக்கும் என் கூட படித்த எல்லா பொண்ணுங்களையுமே நினச்சி பார்த்துட்டு இருப்பேன். Class friends, roommates, hostel life hostel லைஃபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக மறக்கவே முடியாது. இப்போவும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து கான்டாக்டில் தான் இருக்கும். நிறைய பேர்த்து கூட கான்டாக்டில் இருக்க முடியல. அப்படியே காலேஜ் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா சேலம் தாண்டி தான் நாங்கள் வந்து கொங்கு மெஸ் அப்படிங்கிற ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட்டோம். பா தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா அது இது நோண்டிகிட்டே இருந்தான், ஏதாவது ஒன்று வேணும், இலை எடுக்கிறது, தண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னே இருக்க மாட்டான். எங்கள் அப்பா வெளி அந்த பக்கம் கடைக்கு போயிட்டாங்க அப்படின்னா கூட அழுதுகிட்டே தான் இருந்தான். அப்படியே சாப்பிட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கசாட்டா ஐஸ்கிரீம்லாம் வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதெல்லாம் பார்க்குறப்பவே வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னுமே வந்து வாங்கி சாப்பிட்டாச்சு. போ அப்படியே வர வழியில் பார்த்திங்கன்னா இந்த பூச்செடி எல்லாம் இருந்துச்சு, செவந்தி பூ, மல்லிகைப்பூ செடி எல்லாமே. எப்போவுமே ஈவினிங் டைம் வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பூ கிடைக்கும், பூ வாங்கிட்டு வருவோம். பட் இந்த டைம் வந்து கொஞ்சம் ஆஃப்டர்நூனே வந்துட்டோம் அப்படிங்கிறனால பூ எங்கேயுமே கிடைக்கல, வாங்கிட்டும் வர முடியல. தம்பியோட சேட்டைகள்லாம் பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணுறான்னு பாருங்கள். கொஞ்சம் கூட அமைதியாக இருக்கல, தூங்குற நேரம் போக மற்ற எல்லா நேரத்துலையும் பயங்கர சேட்டை தான் அவரோடது. அடங்கவே மாட்டேன்ட்டா. பாப்பா அந்த பக்கம் எட்டி பார்க்கறது, இவர் அந்த பக்கம் எட்டி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தார். கொஞ்சம் பெருசாக பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட குறும்புத்தனங்களும் ரொம்ப அதிகமாயிருச்சு. பாப்பா வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் அமைதியாக இருப்பாள். தம்பி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக குறும்பு பண்ணுவார். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் பக்கம் வந்தாச்சு. இது வரைக்கும் டிராஃபிக் இல்லை. இனி பெங்களூர் வந்துட்டால் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் கண்டிப்பாக இருக்கும். ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ வர்றோம் ஊருக்கு. பொங்கல் முடிஞ்சு நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். நாங்கள் கரெக்டாக மத்தியானம் வந்துட்டோம் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு வந்து கசின் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். கரெக்டாக நாங்கள் one one forty five two o'clock அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து பெங்களூருக்குள்ளேயே வந்துட்டோம். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் இல்லாமல் வந்தாச்சு. பெங்களூருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம், டிராஃபிக்கு பார்த்தாச்சு. இனி இதே டிராஃபிக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு போகிற வரைக்கும் இருக்கும்.
இந்த ம மத்தியானத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அன்னைக்கு வந்து சிவராத்திரி அப்படிங்கிறனால நிறைய டெக்கரேஷன்ஸஸ், கோயிலுக்கு இதெல்லாமே அந்த கூட்டம் இந்த மாதிரி நிறைய இருந்தாங்க. இது என்னடா வண்டி, வண்டிக்குள்ளே ஆளே இல்லையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா உள்ள ஒரு டிரைவர் இருந்திருக்கிறாரு. நான் வண்டி ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லி எட்டி தான் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு மூணு வண்டி வந்து நான் அந்த அன்னைக்கே பார்த்துருந்தேன். இது என்ன வண்டி, இது பேர் என்னன்னு கூட எனக்கு சுத்தமாக தெரியாது. அப்படியே எலக்ட்ரானிக் சிட்டிக்கு வந்தாச்சு. அப்படியே கசின் வீட்டுக்கு போயிட்டு அங்கே மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். இதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்புற வீடியோ தான் இருக்கும். அக்கா குட்டீஸ் எல்லாம் அவங்களையும் வந்து பார்த்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பொங்கலுக்கு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்கள பார்த்தது, அதுக்கப்புறம் அவங்களையும் பார்க்கவே முடியல. அப்படியே அங்கே மத்தியானம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்காக ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். ஃபைவ் ஓ கிளாக் மேலே சரி போகலாம், இதுக்கு மேலே லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா வீட்டுக்கு போய் குட்டீஸ்க்கெல்லாம் பாலெல்லாம் கொடுத்து தூங்க வைக்கணும் கொஞ்சம் சீக்கிரமாகவே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. வீட்டை பார்த்தா என் ஹஸ்பண்ட் இவ்வளோ நீட்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்காரு. ஊருக்கு வரக்கு முன்னாடி வேக்கமெல்லாம் போட்டு வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் வந்தாங்க. கிச்சன் மட்டும் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. சரி ஓகே நம்ம அடுத்த நாள் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தம்பி வந்து வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அப்பா கீழே லக்கேஜ் எல்லாம் எடுக்க போயிட்டாங்கன்னு சொல்லி அழுதுட்டு இருந்தான். அப்படியே வந்து செடி எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், எதெல்லாம் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். முடிஞ்சால் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செடிக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வரக்கு முன்னாடி நல்லா தண்ணியெல்லாம் விட்டுட்டு தான் வந்திருந்தாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. செடி எல்லாமே இப்போ தான் தலையிறக்க ஆரம்பிச்சிருந்துச்சி. கீரை, செவந்தி, ரோஸ் செடி அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். Keep support.